ஓம் முருகா போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையை, வாழ்க்கையில் நீ ஒன்றை செய்வதற்கு ஒரு முடிவை எடுத்து விட்டாய் என்றால், எடுக்கப் போகின்றாய் என்றால், ஒரு செயலில் மட்டும் கவனத்தை செலுத்து. ஒரே நேரத்தில் பலவிதமான செயல்களில் உன்னை ஈடுபடுத்தி கொள்ளக்கூடாது. இந்த முருகன் சொல்வது சரிதானே? முருகன் சொல்வதை நீ கண்டிப்பாக இந்த தருணத்தில் கேட்டே ஆகணும். ஏன்னா இன்று உன் கஷ்டத்திற்கு இறுதி நாளாக உள்ளது. நான் அமைத்து விட்டேன். அதற்கான வேலையை உறுதிப்படுத்தி விட்டேன். நீ தேடும் உறவு ஒன்று இப்போது உன்னை தேடிக்கொண்டிருக்கிறது. அவ்வளவுதான் சொல்லிவிட்டேன். நீ விரும்பிய வாழ்க்கையை வாழப்போகிறாய். உன் காத்திருப்பதற்கான பலனை நீ அடையப் போகிறாய். முடிவில் உன் வண்ணமயமான அன்பு ஜெயித்து விட்டது. உண்மைதானே? பல நாட்களாக உன் மனதை நோகடித்த மிகப்பெரிய பிரச்சனை தீரப்போகிறது. உன் வாழ்க்கையில் பல முன்னேற்றத்திற்கான வாய்ப்புகள் அமையப் போகிறது, கிடைக்கப் போகிறது, தெரியப்படுத்தப் போகிறேன். உனக்கான அதிர்ஷ்ட நேரம் வந்துவிட்டது. அதனால் தான் உன் கஷ்டங்களுக்கு இன்று இறுதி நாள் என்று சொன்னேன். நீ எதிர்பார்த்த பணம் உன்னிடம் வந்து சேரும். நீ எடுக்கும் சில முடிவுகளை உன் பெற்றோர் ஏற்றுக்கொள்ளப் போகிறார்கள். அப்போ உன் எதிர்காலம் சிறப்பாக இருக்கப் போகிறது. உன் முருகன் உன்னுடன் இருக்கும்போது எதற்கு இவ்வளவு பெரிய மனக்கவலை? உன் மனதில் உள்ள கவலையை முழுவதுமாக நான் அறிந்து கொண்டேன். உன்னை சுற்றி உள்ள எல்லா கஷ்டங்களும் மறையும் நேரம் வந்துவிட்டது. அதனால் தான் உன் கஷ்டத்திற்கு இன்று இறுதி நாள் என்று சொன்னேன். உன் லட்சியத்தை நோக்கி மகிழ்ச்சியோடு செல்லப் போகிறாய். உன் ஒவ்வொரு ச கால் தடத்திற்கும் முன்பாக என் கால் தடங்களை பதித்து உன்னை வெற்றி பாதையில் அழைத்து செல்லப் போகிறேன். சந்தோஷம்தானே? உற்சாகம் பிறந்து விட்டது தானே? நான் சொன்னால் சொன்னபடி செய்வேன், நடப்பேன், நிச்சயமாக நடந்து கொள்வேன். உனக்கும் அதுதான் மிகவும் பிடிக்கும் என்று எனக்கு தெரியும். நான் இருக்கிறேன், கவலைப்படாதே.
நீ பல முயற்சிகளில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறாய். ஆனால் நீ இரு மனதோடு முயற்சி செய்யும்போது நான் எப்படி எவ்வாறு உனக்கு அதை தருவது? ஒரு மனதாக இரு, இருமனம் வேண்டாம். நம்பிக்கை மட்டும்தான் இருக்கணும். நம்பிக்கை இருந்தால், நம்பிக்கை இல்லாவிட்டால் என்று இரண்டும் பட்சமாக இருக்கக்கூடாது. இருதலைக்குள் எறும்பு போல ஆகிவிடும் உன் வாழ்க்கை. இப்படிக்கா அப்படிக்கா என்று நினைத்தால் எப்படி வாழ்வது? இப்படியும் வாழ வேண்டும், அப்படியும் வாழ வேண்டும் என்பதை தெரிஞ்சுக்கிடணும். இப்படி வாழும்போது எப்படி வாழக்கூடாது என்ற வார்த்தையை இடையில் சொல்கிறாயோ அப்படித்தான் நடக்கும். கவலைப்படாதே. எதிர்பார்ப்புகளோடு காத்து கொண்டு இந்த முருகனின் மீது நம்பிக்கை வைத்து நீ இருக்கிறாய் என்று எனக்கு தெரியும். உன் நம்பிக்கையை எப்போதும் வீணடிக்க மாட்டேன். உன் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும் நாள் வந்துவிட்டது. ஏதாவது ஒரு ரூபத்தில் உன் முருகன் என்று உனக்கு காட்சி தந்து கஷ்டம் என்பது காணாமல் போகப் போகிறது. அப்படிப்பட்ட நிகழ்வுகளை உனக்காக நான் நடத்தி காண்பிப்பேன். இது வெறும் பேச்சல்ல, உன் முருகனின் சத்திய வாக்கு. ஒரு முருகனின் வாக்கு சத்திய வாக்காக மட்டும்தான் இருக்கும். நான் உனக்கு தரும் பரிசு. நீண்ட காலமாக நீ என்னிடம் கேட்டதை ஏற்றுக்கொண்டு அதை தரும் காலமாக இதோ உனக்கு அது தரும் நாளாக வந்துவிட்டது. எதிர்பார்க்க தயாராக இரு, அதன் நிச்சயம் உன்னை தேடி வரும். மனதை மட்டும் சோர்ந்து விட வைத்து கூடக்கூடாது. உன்னை விட்டு விலகிச் செல்பவர்கள் நிச்சயம் கண்டிப்பாக உன்னிடம் திரும்பி வருவார்கள். இப்பத்தான் அவர்களுக்கு தெரியும் உன் அன்பின் ஆழம் எப்படி இருக்கிறது என்று. வீணாக கண்ணீர் சிந்தக்கூடாது. பிரிவு என்று ஒன்று மட்டும் ஒருவரின் உண்மையான உண்மை அறி புரிந்து கொள்ள சிறந்த சந்தர்ப்பம். தைரியமாக இரு, அனைத்தும் உன் விருப்பப்படி நடக்கும். உன் போன்ற நல்ல குணம் அனைவருக்கும் வந்துவிடாது. உன்னை காயப்படுத்தியவர்கள் எண்ணி கண்ணீர் சிந்தி கொண்டு செல்லிருக்கிறாய். உன் கண்ணீரின் வலிமையை அவர்கள் கண்டிப்பாக உணரும் நேரம் வெகு சீக்கிரமாகவே வந்துவிடும். நான் உன்னோடு இருக்கும் வரை நீ நினைப்பது அனைத்தும் நிச்சயம் நடக்கும். அதற்கு நான் பொறுப்பு. கவலைகளை விட்டுவிடு, மகிழ்ச்சியாக இரு. நீ இழந்ததை விட அதிகமான சந்தோஷத்தை பெறுவாய். அது இந்த முருகன் பார்த்து கொள்வேன். இனி உன் வாழ்க்கையில் அதிகம் குழப்பமடையும் அளவிற்கு எதுவுமே இல்லை, தெரிஞ்சுக்கோ. அனைத்தையும் நான் சரி செய்து விடுவேன். மகிழ்ச்சியான வாழ்க்கையை நிச்சயமாக வாழ்வாய். நான் எப்போதும் உன்னை கைவிடவே மாட்டேன். அது மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ. நான் இருக்கும்போது கவலைப்படக்கூடாது.
நீ விரும்பும் துணை ஒன்று உன்னை தேடி வரப்போகுது. பெரும் மகிழ்ச்சி தானே. நல்லது நடக்கச் செய்வேன். உன் கஷ்டமெல்லாம் காணாமல் பறந்துவிடும். உனக்கான புதிய உறவு உன் கையில் கிடைத்து உன் வாழ்க்கையை அருமையாக மாற்றும், நிச்சயமாக மாற்றும். எவ்வளவு பெரிய பிரச்சனைகள் வந்தாலும் உன்னால் சமாளிக்க முடியும் என்ற தன்னம்பிக்கை இருக்கிறது உனக்கு. நான் பார்த்து கொண்டேன், நான் பார்த்து விட்டேன். அது உனக்கு மிகப்பெரிய சொத்து. அதை தொடர்ந்து வளர்த்துக்கோ. உன்னை மீறி உன்னை நடந்துவிடும் என்று உனக்கு நீயே ஆறுதல் சொல்ல பழகிக்கோ. உனக்கு நிச்சயம் அதனால் மனவலியே இருக்கும் என்று நினைக்கிறாய், இருக்காது. உனக்கு நிச்சயம் அதனால் மனவலியும் இருக்காது, மரண வலியும் இருக்காது. கஷ்டப்படக்கூடிய ஒவ்வொரு முருகன் பக்தர்களும் இதை செய்துதான் பாருங்களேன். நான் சொல்லும் அறிவுரையை கேட்டு நடந்து கொள். நீயே நீயாக மனம் விட்டு பேசி பழகிக்கோ. தீர்க்க முடியாத பிரச்சனை என்று இந்த உலகத்தில் எதுவும் கிடையாது. உன் முருகன் உனக்கு கொடுத்திருக்கும் இந்த அவசர செய்தி, அதாவது அவசர அறிவுரை, இன்று உன் கஷ்டத்திற்கு கடைசி நாள். இதை நீ நம்பணும். அடுத்தடுத்து உனக்கு பிரச்சனை வந்தாலும் அதற்கு தீர்ப்பதற்கான வழியை நான் காண்பிப்பேன். உன்னுடைய வலிகளே விலகி போய்விடும். என் பேச்சை நீ கேட்டு நடந்துக்கோ. பின்பார் உன் வாழ்க்கையில் வரும் ஆனந்த மாற்றத்தை. நிச்சயம் இன்று இரவுக்குள் கஷ்டமெல்லாம் விலகி ஒரு நல்ல செய்தி உன் செவியில் கேட்கும். ஓம் முருகா போற்றி போற்றி.